வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கு*றிவைக்கப்பட்ட ஆளும் கட்சி உறுப்பினர் அதிகாலையில் வீட்டை மி*ரட்டிய வெ*டி சத்தம். குற்றச்சம்பவங்களுக்கான தடயங்கள். செம்மணி தொடர்பில் நீதிமன்றில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்கள். விரைவில் கைதாகவுள்ள முக்கிய புள்ளிகள். ஈஸ்டர் தாக்குதலில் புதிய திருப்பம். வெளிநாட்டுக்கு பறந்த முக்கிய செய்தி. வரி குறைப்பு விவகாரம். அமெரிக்கா செல்கிறது இலங்கை குழு. ஆட்டம் கண்டுள்ள யுக்ரைன் அரசியல். திடீரென பதவி விலகிய பிரதமர்.
உள்நாட்டு செய்திகள்.
வெலிகம உடுகாவ பகுதியில் இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்தே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நான்கு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பையும் பெற்றிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையிலேயே வீட்டின் வாயிலை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මං උඩ තට්ටුවේ කාමරේ තමයි නිදාගෙන හිටියේ. සද්ද ඇහිලා දැන් පොලිසිය දෙන්නෙක් දැනටත් ආරක්ෂාවට ඉන්නවා. ඊට පස්සේ ආරක්ෂාවට ඉන්න නිලධාරියෙක්ට මං ඇමතුමක් ගත්තාම එයා කිව්වේ මේ එළියෙන් ෆයර් එකක් ආව සර්, අපිත් ඇටැක් කරා. ඒගොල්ලෝ ගියා. මේ කියනකන් එළියට බහින්න එපා, පොඩ්ඩක් පහත් වෙලා ඉන්න කියලා තමයි කිව්වේ.
துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ள போதும் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் இடைக்கால அறிக்கையை கடந்த பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா கடந்த பத்தாம் திகதி கட்டளையொன்றை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான இடைக்கால அறிக்கையும் நீல நிற புத்தக பையுடன் மீட்கப்பட்ட சிறுவரின் எண்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் எண்பு தொகுதி தொடர்பான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு மன்று அறிவித்திருந்த நிலையில் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவினுடைய அறிக்கையும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினுடைய அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டன. இது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு நீதிவானால் வெளிக்கொணரப்பட்டன. ராஜ் சோமதேவவின் அறிக்கையில் முக்கியமாக மூன்று விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக செம்மணி மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட குறித்த பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தாம் கருதுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வழமையாக உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுவது போன்ற புதைக்குழியில் இருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் காணப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான மேலதிக ஆய்வுகள் தேவை போன்ற முக்கியமான மூன்று விடயங்கள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மீள ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு நேற்று இடம்பெற்ற போது செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை அறுபத்தி ஐந்து எண்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன எனவும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் இருந்து அறுபத்தி மூன்று எண்பு தொகுதிகளும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் இருந்து இரண்டு எண்பு தொகுதிகளும் என மொத்தமாக அறுபத்தி ஐந்து எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன எனவும் நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா மன்றில் வெளிப்படுத்தினார். இதன்போது செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு நடவடிக்கைகளின் போது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்திலிருந்து காலையில் இரண்டு சட்டத்தரணிகள், மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று கிரமமாக அகழ்வு பணிகளில் முன்னிலையாக மன்றில் அனுமதி கோரிய நிலையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. மேலும் ஊடகவியலாளர்கள் மற்றும் அகழ்வு பணிகளில் ஈடுபடும் விசேட நிபுணர்கள் மாத்திரமே அகழ்வு பணிகளை புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதித்திருப்பதாகவும் மன்றில் நீதிவானால் அறிவிக்கப்பட்டது. புதைக்குழியில் கண்டெடுக்கப்படும் சான்றாதாரங்கள் சம்பந்தமாக தேவையற்ற கட்டுக்கதைகளையும் பொருள்கோடல்களையும் விசனங்களையும் மக்கள் மத்தியில் தவறாக கொண்டு செல்லாமல் தடுப்பதற்காகவே சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாகவும் மன்றில் அறிவிக்கப்பட்டது. மேலும் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மீள ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றுக்கு அறிவித்தார். செம்மணி மனித புதைக்குழி வழக்கு தொடர்பான அடுத்த தவணை எதிர்வரும் ஆகஸ்ட் ஆறாம் திகதிக்கு திகதியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிலே எங்களுடைய செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பிலே மன்றிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன். உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர், அதாவது நடவடிக்கை முறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம். இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வு அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய இந்த வழக்கிலே வந்து சட் அரசு சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். அப்ப இதுல வந்து இனி எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையில இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும். எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதவான் அவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளினூடாக வெளிவந்துள்ளன. தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මෙතෙක් කල් එළිදරව් නොවුණු තොරතුරු අපේ පරීක්ෂණ එළිදරව් වෙලා තිබෙනවා. ඒවා තමයි කොටසක් තමයි මහජන ආරක්ෂක ඇමතිතුමා පාර්ලිමේන්තුවේ එළිදරව් කළේ. එතකොට ඒ කියවිච්ච නම්, ඒකට සම්බන්ධ සමහර පුද්ගලයන් ඉදිරියේදී පරීක්ෂණ ක්‍රියාවලිය අනුව තවත් අත්අඩංගුවට පත් වේවි. පිටරටින් සමහර අය ගෙනා ගන්නත් කටයුතු කරාවි. තාම තියෙන පරීක්ෂණ අවසන් වෙලා නැහැ. පරීක්ෂණ ගොඩක් තියෙනවා සාධාරණය කරන්න. අපරාධ රාජ්‍යයක් තමයි මේක තිබුණේ. ඉතින් ඒ පරීක්ෂණ කටයුතු කරන්නට ඕන. ඔබ දන්නවා පරීක්ෂණ කටයුතු කිරීමේදී පරීක්ෂණ කරන්න සිද්ධ වෙන්නේත් මේ නිලධාරීන් සමගම තමයි. ඒ නිසා පරීක්ෂණ කටයුතු ඉදිරියට යන බව ඔබ කියන දේම තහවුරු වෙනවානේ. ඒ කියන්නේ මේ තොරතුරු එළියට එන්නේ. දැන් තිබෙන්නේ මේ පරීක්ෂණ තවත් වේගවත් කරලා ඉතාම ඉක්මනට අධිකරණයට මේ කටයුතු ටික බාර දෙන එක. ඒ කටයුතු සිද්ධ වෙයි.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விவகாரம் மற்றும் ஏனைய குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளன. அவற்றில் ஒரு பகுதியையே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தில் குறிப்பிடப்பட்ட பெயர் மற்றும் தொடர்புடைய நபர்கள் விசாரணைகளின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள். வெளிநாடுகளில் உள்ளவர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள். குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. பல விடயங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது. குற்றத்தின் ராஜ்யமாகவே இருந்தது. விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதால் தான் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. விசாரணைகள் நிறைவுபடுத்தப்பட்டு வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ரவி செனவிரத்ன ஆகியோர் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் வலியுறுத்தலுக்கு அமைவாகவே சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இதன் உண்மைத்தன்மை என்ன என கேள்வி எழுப்பினார்.
තුමා පාර්ලිමේන්තුවේ කිව්වා ශානි අබේසේකර මහතා මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම් තනතුර පත් කිරීම සම්බන්ධයෙන් කාදිනල් කරපු ඉල්ලීමට පත් කරා කියලා. ඇත්තටම පැහැදිලි කිරීමක් අවශ්‍ය මේ වෙලාවේ සමාජ මාධ්‍ය තුල සහ විපක්ෂ දේශපාලන පක්ෂ ඔක්කොම කාදිනල් හිමිපාණන්ට සහ කතෝලික ජනතාවට චෝදනා එල්ල කරමින් දිගටම යනවා බිමල් ඇමතිතුමාගේ මේ ප්‍රකාශ නිසා. ඇත්තටම එතුමාගේ ඉල්ලීම නිසාද මේ පත් කිරීම කරේ?
இதற்கு பதிலளித்த அவர்,
නෑ, මන් දන්නේ.
ඇමතිතුමා පාස්කු
මන් දන්නේ නෑ.
எனக்கு தெரியாது, ஆராய்ந்து பார்த்து குறிப்பிடுகிறேன் என தெரிவித்தார்.
இலங்கை ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள முப்பது சதவீத வரியை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடுவதற்கான இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வாஷிங்டன் செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
අපි උපරිම උත්සාහ කරනවා අගෝස්තු පළවෙනිදාට කලින් අපි මත පනවපු බදු අඩු කරගන්න. ඒ සම්බන්ධයෙන් ද්විපාර්ශ්වික ගිවිසුමකට එන්න දැනටමත් සාකච්ඡා ආරම්භ කරලා තියෙනවා. අපි බලාපොරොත්තු තියාගෙන ඉන්නවා.
எதிர்வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் திகதிக்கு முன்னர் இலங்கை மீது விதிக்கப்பட்ட வரியை குறைப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக இருதரப்பு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடத்தப்பட்டுள்ளன. சாதகமான முடிவொன்று கிடைக்கும் என அரசாங்கம் நம்பிக்கையுடன் உள்ளது என அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் வாஷிங்டனுக்கு பேச்சுவார்த்தைக்காக செல்லும் இலங்கை பிரதிநிதிகள் குழுவில் திரைசேரியின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் உள்ளடங்குவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைன் பிரதமர் பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதற்கான கடிதம் ஒன்றை அரசுக்கு அவர் நேற்று அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா மற்றும் யுக்ரைன் இடையே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட போரானது மூன்று ஆண்டுகளை கடந்தும் நீடிக்கிறது. யுக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் ஆயுத மற்றும் நிதி உதவியை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியா இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவி செய்து வருகின்றது. போரால் பெண்கள், குழந்தைகள் மற்றும் வீரர்கள் என இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கில் பலியாகி உள்ளதுடன் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் மத்தியஸ்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ஈடுபடவுள்ளது. இருப்பினும் போரானது முடிவுக்கு வராமல் உள்ள நிலையில் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் அரசில் நேற்றைய தினம் பாரிய மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக புதிய பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் யுக்ரைன் பிரதமராக டெனிஸ் ஷ்மிஹால் பதவி வகித்து வந்த நிலையில் அவர் பதவி விலகியுள்ளார். இதையடுத்து பொருளாதார அமைச்சர் யூலியா ஸ்வீரிதியன்கோவை டெனிஸ் ஷ்மிஹாலுக்கு பதிலாக புதிய பிரதமராக ஜெலன்ஸ்கி அறிவித்து உத்தரவு வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.